பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஆரம்பமாகி இருக்கிற போர் உச்சகட்ட பதற்றத்தை அடைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலையும் கூட இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஜம்மு நகரத்தில் இருக்கிற ஒரு விமான நிலையம் இலக்கு வைக்கப்பட்டிருக்கு. விமான நிலையத்துக்கு பக்கத்துல சில வெடிச்சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருக்கு. பாகிஸ்தான் ராணுவம் பதில் தாக்குதலை திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கு. இதை முறியடிக்கிறதுக்கான முயற்சிகள் இந்திய ராணுவத்தால தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருது என்ற மாதிரியான செய்திகள் இப்ப வெளிவந்து கொண்டிருக்கு. அடுத்து வரப்போற ஒரு சில நிமிஷங்கள், ஒரு சில மணித்தியாலங்கள் கூட மிக முக்கியமானது, தீர்க்கமானது என்ற அடிப்படையில தான் பாகிஸ்தான் இந்தியா மோதல் என்றது நகர்ந்து கொண்டிருக்கு. இப்ப என்ன நடக்குது என்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இந்தியாவுக்குள்ள பயங்கரவாதிகள் பகல்கம் தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி பாகிஸ்தானுக்குள்ள இந்திய ராணுவம், இந்திய பாதுகாப்பு தரப்பு ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தது. பாகிஸ்தானுக்குள்ளதான் பயங்கரவாதிகளுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்படுது. சில மத ஸ்தலங்கள் கூட பயங்கரவாதிகளினுடைய புகலிடமா மாறியிருக்கு என்ற அடிப்படையிலையும் சில இடங்கள்ல வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. 100க்கும் அதிகமான பயங்கரவாதிகளை நாங்கள் படுகொலை செய்திருக்கிறோம், இதுல பொதுமக்களுக்கு எந்த விதமான சேதமும் கிடையாதுன்னு சொல்லி பாகிஸ்தான் தரப்பு, இந்தியா தரப்பு அறிவிச்சிருந்தது. ஆனா பாகிஸ்தான் பதிலுக்கு சொல்லுது, இது பொதுமக்கள் மேல நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல், இதுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையில இந்த இடங்களுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இந்தியா வந்து வேணும்னு சொல்லி இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்குன்னு சொல்லி வழக்கம் போல பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. எப்படியா இருந்தாலும் பயங்கரவாதிகள் நடத்தின கொடூரமான பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி இந்தியா தாக்குதல் நடத்தி இருந்தது. இதுக்கு பிறகு நிலைமை சுமூகமாக ரெண்டு தரப்புக்கும் வெற்றி என்ற அடிப்படையில் பார்க்கப்படலாம் சொல்லியும் சர்வதேச ஊடகங்கள்லையும் கடந்த சில நாட்களா பேசப்பட்டிருந்தாலும் இப்ப இன்றைக்கு காலையிலையும் கூட திரும்ப ஒரு தாக்குதல் ஆரம்பமாகி இருக்கு. இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலையும் இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஜம்மு நகரத்தினுடைய ஒரு விமான நிலையம் பாகிஸ்தானால இலக்கு வைக்கப்பட்டிருக்கு. சில மிசைல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்ற செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. இதை முறியடிக்கிறதுக்கான முயற்சிகள்ல வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பு தரப்பு தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருது. அங்க வந்து ஒரு முழுமையான பிளாக் அவுட், மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. மக்கள் வந்து வீடுகளை விட்டு வெளியில போகக்கூடாதுன்ற மாதிரியான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஆனாலும் கூட இது நிலைமை கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. எந்த விதமான சேதங்களும் இதுவரைக்கும் ஏற்படுத்தப்படலை. மிசைல் எல்லாம் நாங்க சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் சொல்லி இந்தியாவினுடைய பாதுகாப்பு தரப்பு ஒரு சில நிமிஷங்களுக்கு முதல்ல அறிவிச்சிருக்கு. ஆனாலும் ஒரு பதற்றமான சூழல் இந்த எல்லை பிரதேசங்கள்ல தொடர்ச்சியா நீடிச்சு கொண்டிருக்கு. 8 மிசைல்களை வந்து நாங்க இதுவரைக்கும் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் சொல்லி இப்ப நடக்கிற மோதல்ல வந்து 8 மிசைல்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. இதனுடைய அப்டேட் வரும்போது அடுத்தடுத்த காணொலிகள்ல பார்க்கலாம். ஒரு சிக்கலான நிலைமையில, ஒரு பதற்றமான நிலைமையில தான் இந்த மணித்தியாலங்கள் வந்து பாகிஸ்தான் இந்திய எல்லையை பொறுத்த வரைக்கும் கடந்து போய் கொண்டிருக்கு. இந்த இப்ப உருவாகி இருக்கிற மோதல் நிலைமை, பதற்றம் எந்த அளவுக்கு தீவிரம் அடைஞ்சிருக்குன்னு சொன்னா, இதுவரைக்கும் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கிற போரை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கான தீவிரமான தாக்குதல்கள் இந்தியாவால நடத்தப்பட்டது கிடையாது. என்னன்னு சொன்னா, இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்குள்ள ஊடுருவி சில இடங்கள்ல வந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. பயங்கரவாத இலக்குகள் தகர்க்கப்பட்டிருக்கின்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தது. இதுவரைக்கும் நடந்த மோதல்களை பொறுத்த வரைக்கும், இதுக்கு முதல்ல சில வருஷங்கள்ல நடந்த மோதல்களை பொறுத்த வரைக்கும் எல்லை பிரதேசங்கள்ல தாக்குதல்கள் நடத்தப்படுதுன்ற மாதிரியான செய்திகளை தான் நாங்க கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாகிஸ்தானுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற பஞ்சாப், கராச்சி மாதிரியான நகரங்கள்லையும் தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. இதை ரெண்டு தரப்பும் சில தாக்குதல்களை வந்து மறுத்திருந்தாலும் கூட பல இடங்கள்ல சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்ற புகைப்படங்கள், காணொளிகள் கூட தொடர்ச்சியா வெளிவந்திருக்கு. இன்றைக்கு முக்கியமான ஒரு இடம் இலக்கு வைக்கப்படுது ராவல்பிண்டி என்று சொல்லப்படுற பாகிஸ்தானில் இருக்கிற மிக பிரபலமான ஒரு இடம் ராவல்பிண்டி இலக்கு வைக்கப்பட்டு ஒரு மிசைல் தாக்குதல், ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு PSL பாகிஸ்தானுடைய சூப்பர் லீக்னு சொல்லி ஒரு கிரிக்கெட் போட்டி, கிரிக்கெட் தொடர் வந்து நடத்தப்படுது. அந்த ஒரு போட்டி இன்றைக்கு 8 மணிக்கு ஆரம்பமாகிறதா இருந்தது. அந்த போட்டியும் பிற்போடப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் வெளிப்படையா பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையால் அறிவிக்கப்படாட்டியும் கூட ராவல்பிண்டி நகரம் இந்தியாவில் வந்து இலக்கு வைக்கப்பட்டிருக்கு. சில இடங்கள்ல மிசைல் தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. ராவல்பிண்டி கிரிக்கெட் மைதானத்தினுடைய ஒரு சில இடங்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்ற மாதிரியான புகைப்படங்கள் பாகிஸ்தான் ஊடகவியலாளர்களையே இப்ப பகிர்ந்து கொள்ளப்பட்டிருக்கு. அப்படியா இருந்தாலும் பாகிஸ்தான் வந்து இதை உறுதி செய்யல. இந்த மைதானத்துக்கு எந்த விதமான சேதமும் கிடையாது. ரோட்ல வந்து இந்த மாதிரியான ஒரு ட்ரோன் விழுந்திருக்கு, மிசைலினுடைய சில பாகங்கள் விழுந்திருக்கு, இது எல்லாத்தையும் நாங்க சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம், எந்த விதமான சேதமும் ஏற்படலைன்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை பாகிஸ்தான் கொடுத்திருக்கு. இந்த மோதல் எந்த அளவுக்கு தீவிரமடைஞ்சிருக்கின்றதுக்கான ஒரு சின்ன உதாரணம் தான் ராவல்பிண்டி மைதானம் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது, இல்லாட்டி அதனுடைய ஒரு பகுதிக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. எல்லை பகுதிகளில் மட்டும் நடந்து வந்த மோதல் என்றது இன்றைக்கு நகர பிரதேசங்கள்லையும் சில இடங்கள் இலக்கு வைக்கப்படுற அளவுக்கு நிலைமை தீவிரமடைஞ்சிருக்கு, உக்கிரமடைஞ்சிருக்கு. இந்த மோதலினுடைய தீவிரத்தன்மையை வெளிப்படுத்துற இன்னும் ஒரு நல்ல உதாரணமா இதை நாங்க பார்க்க முடியும். ட்ரோன்கள் ரெண்டு நாடுகளாலையும் மாறி மாறி பயன்படுத்தப்படுது. இதுவரைக்கும் நடந்த போர்களை, மோதல்களை பொறுத்த வரைக்கும் எல்லை பிரதேசங்கள்ல தான் ரெண்டு நாட்டு இராணுவத்துக்கும் இடையில சில தாக்குதல் சம்பவங்கள் நடக்கும். ஆனா ட்ரோன்கள் வந்து மாறி மாறி பயன்படுத்தப்படுறது. சில இடங்கள்ல விமான நிலையத்துக்கு பக்கத்துல நகரங்கள், பொதுமக்களினுடைய வாழ்விடங்கள், மக்கள் சரிவா வாழ்ற இடங்கள் இலக்கு வைக்கப்படுறதுன்றது இதுதான் முதல் சந்தர்ப்பம் என்ற மாதிரியும் இந்திய ஊடகங்களையும் சர்வதேச ஊடகங்களையும் அதிகம் பேசப்பட்டு வருது. இந்த மோதல் எந்த அளவுக்கு தீவிரமடைஞ்சிருக்கின்றதுக்கான இன்னும் ஒரு உதாரணம், பாகிஸ்தானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பஞ்சாப் நகரத்தினுடைய எல்லா பாடசாலைகளுக்கும் வார 2 நாட்களுக்கு வந்து விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கு. கராச்சி விமான நிலையம் முற்று முழுதா மூடப்பட்டிருக்கு. எந்த விதமான விமான சேவைகளும் கிடையாது. ஏற்கனவே சர்வதேச நாடுகள் வந்து தங்களுடைய விமானங்கள் இந்த ஏர் ஸ்பேஸை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி அறிவிச்சிருந்தது. இந்த அளவுக்கு ஒரு தீவிரமான தன்மையோட தான் ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் மணித்தியாலங்கள் வந்து கடந்து போய் கொண்டிருக்கு. இந்த மோதல் நிலைமை முடிவுக்கு வரும், பதற்றம் தணியும் சொல்லி எதிர்பார்த்தாலும் கூட என்னன்னு சொன்னா ஆபரேஷன் சிந்தூர் சொல்லி பதில் தாக்குதலை இந்தியா நடத்தி முடிச்சிருந்தது. இதுக்கு பிறகு ஒரு அமைதி நிலவும் சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி திரும்பவும் பாகிஸ்தான் ஒரு மிசைல் தாக்குதலை, ட்ரோன் தாக்குதலை ஆரம்பிச்சிருக்கு. இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற 10க்கும் அதிகமான நகரங்களை இலக்கு வச்சு, அதுலயும் குறிப்பா ராணுவ மைய புள்ளிகளை இலக்கு வச்சு இந்த தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவம் ஆரம்பிச்சிருக்கின்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தது. இதெல்லாத்தையும் நாங்க சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம், எந்த ஒரு சேதமும் கிடையாது, பாகிஸ்தானால தான் இந்த மிசைல் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது என்றதுக்கான அதனுடைய பாகங்கள் இருக்கு, விசாரணைகளுக்கு ஒப்படைக்க முடியும்னு சொல்லி இந்தியா தரப்பால் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லி வழக்கம் போல பாகிஸ்தான் ஒரு நழுவலான கருத்தை பதில வந்து சொல்லி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ராணுவ இடங்கள், இலக்குகள் இலக்கு வைக்கப்பட்டதுக்கு பிறகு என்று சொன்னா பதிலுக்கு இந்தியா வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டியிருக்கும். ஒரு பக்கம் அரசியல் ரீதியான அழுத்தம், இன்னும் ஒரு பக்கம் பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ள இந்த மாதிரியான ட்ரோன் மிசைல் தாக்குதல் நடத்துறதுன்றது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அவமானமா எப்பவுமே பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு திரும்ப பதிலடி கொடுக்கிற மாதிரி இந்தியாவும் அதே மாதிரியான மிசைல் ட்ரோன் தாக்குதலை நடத்தி இருக்கு. குறிப்பா கராச்சி நகரத்தில் இருக்கிற இந்திய பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய சில ஏர் சிஸ்டம், டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து தகர்க்கப்பட்டிருக்கின்ற மாதிரியான செய்திகளும் வெளிவந்திருக்கு. அதுலயும் குறிப்பா ஒரு மிகப்பெரிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, சீன தயாரிப்பு கொண்ட ஏர் டிஃபென்ஸ் HQ-9 சொல்லப்படுற ஒரு சிஸ்டம் செயலிழக்க செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்தியாவால உத்தியோகபூர்வமாகவே அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்காக இந்தியா பயன்படுத்தி இருக்கிறது இஸ்ரேலினுடைய ஒரு தயாரிப்பு என்றதும் ஊடகங்கள்ல அதிகம் பேசப்படுற ஒரு விஷயம். என்று சொன்னா மற்ற நாடுகளும் இதோட சம்பந்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கின்ற அடிப்படையிலையும் இந்த செய்தி வந்து அதிகம் பேசப்பட்டு வருது. ரெண்டு நாடுகள்ல இருந்து வெளிவந்து கொண்டிருக்கிற செய்திகளை பொறுத்த வரைக்கும் எது உண்மை எது பொய், யாரு சொல்றது உண்மையான செய்தி யாரு சொல்றது பொய்யான செய்தின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. பொதுவாகவே இது இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை மட்டும் கிடையாது, மற்ற நாடுகள்ல இப்ப யுக்ரைன் ரஷ்யா மோதலா இருக்க முடியும், இல்லாட்டி காசா இஸ்ரேல் பிரச்சனையா இருக்க முடியும். எந்த தரப்பு உண்மையை சொல்லுது, எந்த செய்தியை நம்புறதுன்றது பொதுமக்களுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த மாதிரி மாறி மாறி பல கருத்துக்கள் வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்தும் சொல்லப்படுது, இந்தியா தரப்புல இருந்தும் சொல்லப்படுது. குறிப்பா இந்தியா ஒரு தாக்குதலை நடத்தின சந்தர்ப்பத்துல வந்து 5 போர் விமானங்களை இந்தியா வந்து நேரடியா பாகிஸ்தானுக்குள்ள பயன்படுத்தி இருந்தது. இதை நாங்க சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம்னு சொல்லி பாகிஸ்தானால அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்தியா இதுக்கு எந்த விதமான ஒரு பதிலுமே சொல்லல. தங்களுடைய போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கா, இதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் என்னன்றதை பற்றின எந்த ஒரு தெளிவுபடுத்தலும் கிடையாது. ஆனா இன்றைக்கு பிபிசியில வெளிவந்திருக்கிற ஒரு செய்தி, இந்த மாதிரியான பிரான்சினுடைய தயாரிப்பு கொண்ட சில போர் விமானங்கள் பாகிஸ்தானுக்குள்ள சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அதனுடைய பாகங்கள்ல பிபிசியால வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. போரியல் நிபுணர்கள் இதை உறுதி செய்திருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு செய்தி வெளிவந்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இது பிரெஞ்சு தயாரிப்பு போர் விமானங்கள் என்றதும் முக்கியமானது, ரஃபேல் ரக போர் விமானங்கள் என்றதும் முக்கியமானது. இந்த மாதிரியான விமானங்களை நாங்கள் இதுவரைக்கும் பயன்படுத்தவே இல்லை என்ற மாதிரியான செய்திகளும் இந்தியா தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருந்தாலும் இப்ப அந்த செய்தி வந்து ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. இன்னும் ஒரு பக்கம் இன்றைக்கு 25க்கும் அதிகமான மிசைல்களை வந்து ட்ரோன்களை நாங்க சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் சொல்லி பாகிஸ்தான் அறிவிச்சிருந்தது. இதுக்கான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களும் ரெண்டு பக்கமும் இருந்தும் கிடையாது. பாகிஸ்தான் இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொன்னாலும் கூட இந்தியா தரப்பிலிருந்து இது இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படல. இதே நேரம் இந்த மோதல் இந்த மாதிரி தீவிரமான தன்மையில நடந்து கொண்டிருக்கிற பின்புலத்தில் இன்றைக்கு இந்தியாவினுடைய வெளிவிவகார செயலாளர் மிஸ்ரி வந்து ஒரு ஊடக சந்திப்பை நடத்துறாரு. இந்த மோதல் ஆரம்பிச்சது நாங்க கிடையாது, பஹல்காம் தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி பயங்கரவாதிகளினுடைய இலக்குகளை இந்தியா இலக்கு வச்சிருந்தது. பொதுமக்களினுடைய இலக்குகள் எந்த இடத்துலையும் தாக்கப்படவும் இல்லை. பயங்கரவாதிகளுக்கு சில மத ஸ்தலங்கள்ல கூட பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு அவங்களை ஒளிச்சு வைக்கிற செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரி அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். என்னன்னு சொன்னா இந்தியா நடத்தின தாக்குதல்ல சில பள்ளிவாசல்களுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கின்ற மாதிரியான ஒரு கருத்தும் வந்து செய்தியும் கடந்த சில நாட்கள்ல வெளிவந்திருந்தது. அதுக்கான ஒரு பதிலை இந்தியாவினுடைய வெளிவிவகார செயலாளர் மிஸ்ரியினுடைய இந்த கருத்தை வந்து நாங்க பார்க்க முடியும். ஆனா அவர் சில கேள்விகளுக்கு பதில் சொல்லாம போயிருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு செய்தியையும் பார்க்க முடிஞ்சது. குறிப்பா 50க்கும் அதிகமான இந்தியாவினுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் பாகிஸ்தானால சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. இந்த செய்தி இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படாமல் இருக்கு. அதை பற்றின எந்த ஒரு தகவலையும் இந்தியாவினுடைய வெளிவிவகார செயலாளர் மிஸ்ரி சொல்லாமல் இருந்தார். 100க்கும் அதிகமான பயங்கரவாதிகள் இந்தியாவால சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற மாதிரியான ஒரு செய்தியும் வெளிவந்திருந்தது. அதை பற்றின எந்த ஒரு கருத்தும் சொல்லப்படல. இந்தியாவினுடைய 5 போர் விமானங்கள், ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து பாகிஸ்தானால சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. அதை பற்றி எந்த ஒரு கருத்தையும் என்னால் சொல்ல முடியாது என்று சொல்லி மிஸ்ரி ஒரு தெளிவான பதிலை இந்த ஊடக சந்திப்புல சொல்லல என்றதையும் சில சர்வதேச ஊடகங்கள் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய ராணுவ பேச்சாளரும் இன்றைக்கு ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி இருந்தார். இந்த மோதலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு நாங்க விரும்பவே இல்லை, இந்தியா தான் இந்த பிரச்சனையை தொடர்ச்சியா தீவிரப்படுத்தி கொண்டிருக்கு. இந்தியாவினுடைய செயற்பாடுன்றது சினிமாத்தனமா இருக்கு. இந்திய அரசாங்கம் சினிமாவில இருந்து ரியல் வேர்ல்டுக்கு, உண்மையான உலகத்துக்கு வர வேண்டிய ஒரு தருணம் என்று சொல்லி அவர் கடுமையான ஒரு விமர்சனத்தை பதிவு செய்திருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒரு பக்கம் ஆயுத ரீதியான மோதல் நடக்குது, இன்னும் ஒரு பக்கம் வார்த்தை ரீதியான போர் மோதல் நடந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. அடுத்து வரப்போற மனத்தியாலங்கள் மிக தீர்க்கமானதா இருக்கும் என்றதுக்கான பல செய்திகள் வந்து தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் தான் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட மாதிரி இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இப்ப பாகிஸ்தான் நேரடியான ஒரு தாக்குதலை ஆரம்பிச்சிருக்கு. இதை முறியடிக்கிறதுக்கான செயற்பாடுகள் இந்திய பாதுகாப்பு தரப்பால முன்னெடுக்கப்படுது என்ற மாதிரியான செய்திகள் தொடர்ச்சியா வெளிவந்து கொண்டிருக்கு. இதுக்கான ஒரு பதிலடியா திரும்பவும் இந்தியா ஒரு தாக்குதலை வந்து ஆரம்பிக்கும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.